புனித மார்க் நற்செய்தியாளர். நற்செய்தியாளரான புனித மாற்கு பாரம்பரியம்படி மாற்கு நற்செய்தியின் ஆசிரியராக கருதப்படுபவர் ஆவார். மேலும் இவர் கிறிஸ்தவத்தின் மிகவும் பழமையான 4 ஆயர் பீடங்களில் ஒன்றான அலெக்சாந்திரிய திருச்சபையின் நிறுவனராகவும் கருதப்படுகின்றார். வரலாற்று ஆசிரியரான யூசபியஸ் என்பவரின் கூற்றின்படி மார்க்கு அனனியாஸ் என்பவருக்கு பின்பு நீரோ மன்னனின் ஆட்சியின் 8ஆம் நூற்றாண்டில் அலெக்சாந்திரியாவின் ஆயரானார். பாரம்பரியப்படி கிபி 68ஆம் ஆண்டு இவர் மறைசாட்சியாக மரித்தார் என்பர். மார்க்கு நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 51 முதல் 52 கெத்செமனி தோட்டத்தில் இயேசு கைது செய்யப்பட்ட பின்பு அவர் பின்னே சென்ற இளைஞர் இவர் என்பது மரபு. இயேசுவை கைது செய்தவர்கள் இவரை பிடித்த போது தம் வெறும் உடம்பின் மீது இருந்த நாற்பட்டு துணியை விட்டுவிட்டு இவர் ஆடையின்றி தப்பி ஓடினார். கத்தோலிக்க திருச்சபையின் பொது நாள்காட்டியில் இவரின் விழா ஏப்ரல் 25 கொண்டாடப்படுகின்றது. இவரை பொதுவாக 2 இறக்கைகள் உடைய சிங்கத்தை கொண்டு கலைகளில் சித்தரிப்பார். திருத்தூதர் பணியில் நாம் சந்திக்கும் ஜான் மார்க்கும் புனித பேதுரு தமது முதல் திருமுகம் 5:13 குறிப்பிடும் மார்க்கும் ஒருவரே. புனித பவுல் குறிப்பிடும் மார்க்கும் இவரே. இவர் பர்னபாவுக்கு நெருங்கிய உறவினர். திருத்தூதரான புனித பவுலின் முதல் பயணத்தில் அவரோடு கூட சென்றவர். மூன்றாம் பயணத்தில் ரோமை வரை பின்தொடர்ந்தவர். பேதுருடைய சீடரும் இவருடைய மொழிபெயர்ப்பாளருமாக மார்க்கு தமது நற்செய்தியில் காணப்படுகின்றார். எகிப்தில் உள்ள அலெக்சாந்திரிய நகர் திருச்சபையை நிறுவியவராக கருதப்படுகின்றார். எருசலேம் திருச்சபையின் புனித பேதுருவுக்கு மிக உதவியாகவும் புது கிறிஸ்தவர்கள் தமது வீட்டில் வந்து தங்கி போக உதவியாகவும் இருந்த மரியா என்பவர் மார்க்கின் தாய்.
முதன்முறையாக பவுல் சைப்ரஸ் நாட்டிற்கு போகும்போது இவரை உடன் அழைத்து சென்றார். ரோம் நகரில் பவுல் சிறைப்படுத்தப்பட்டிருந்த போது மாற்கு பவுலுக்கு உதவி செய்தார். பவுல் தான் இறக்கும் முன்பு ரோம் சிறையில் இருந்தார். அப்போது எபேசு நகரில் இருந்த தீமோத்தேயுவுக்கு எழுதிய கடிதத்தில் மார்க் தன்னோடு இருப்பார் என்று எழுதியுள்ளார். பின்னர் மார்க் புனித பேதுருவின் நண்பனானார். அலெக்சாண்டிரிய நகர் கிளாமண்ட், இரனியோஸ், பாப்பியாஸ் ஆகியோர் மார்க்கை பேதுருவின் விளக்க உரையாளர் என்று காட்டுவார்கள். இன்று விரிவுரையாளர் பலர் மார்க் நற்செய்தியில் நாம் சந்திக்கும் இளைஞன் ஆண்டவர் கைதியாக்கப்பட்ட நிலையில் அவரை தொடர்ந்தவர் இதே மார்க்குதான் என்று ஏற்றுக்கொள்கின்றனர். பேதுரு தாம் எழுதிய முதல் திருமுகத்தில் என் மைந்தன் மார்க் என்று குறிப்பிடுகிறார். மார்க் அலெக்சாண்டிரியா நகரின் முதல் ஆயர். இவர் ஆயராக இருக்கும்போது அலெக்சாண்டிரியா நகரில் இறந்தார். இவரது உடல் 830ஆம் ஆண்டில் அங்கிருந்து கொண்டுவரப்பட்டு வெனிஸ் நகரில் உள்ள மார்க் பேராலயத்தில் வைக்கப்பட்டது என்று கூறப்படுகின்றது. மார்க் வெனிஸ் நகரின் பாதுகாவலர் என்று போற்றப்படுகின்றார். இறக்கையுள்ள சிங்கம் மார்க்குவின் சின்னமாக உள்ளது. பாலைவனத்தில் ஒலிக்கும் குரல் ஒலி என புனித திருமுழுக்கு யோவான் இவரை குறிப்பிடுகின்றார். நற்செய்தியில் காணப்படும் எப்பேத்தா என்ற சொல் இவருக்கே உரியது. புதிதாக மனம் திரும்பிய ரோமபுர இனத்தவருக்கு இவரது நற்செய்தி எழுதப்பட்டது. மார்க்கு நற்செய்தி கிபி 60-70க்குள் எழுதப்பட்டிருக்கலாம் என்று வரலாறு கூறுகிறது. ஒரு நிகழ்வை கண்ணால் காண்பது போல் சித்தரிப்பதில் இவர் வல்லவராக இருந்தார். இயேசு கிறிஸ்து கடவுளின் மகன் என்ற நற்செய்தியை புறவினத்தார்க்கு அறிக்கையிடுவதே இவரது நற்செய்தியின் குறிக்கோள். மார்க்கு அலெக்சாண்டிரியா, எகிப்து போன்ற இடங்களில் நற்செய்தி அறிவித்தார். இவர் அலெக்சாண்டிரியா நகரில் நற்செய்தி அறிவிக்கும் போது கயவர்கள் சிலர் இவரை பிடித்து சிறையில் அடைத்தார்கள். அடுத்த நாள் இவருடைய கழுத்தில் கயிற்றை கட்டி தெருவெங்கும் இழுத்து சென்றார்கள். இவர் இப்படி இழுத்து செல்லப்படும் போதே உயிர் துறந்தார். இவர் தன்னுடைய உயிரை துறந்த நாள் கிபி 68ஆம் ஆண்டு ஏப்ரல் 24ஆம் தேதியாகும். பின்னர் மார்க்குவின் பணியாளர்கள் வந்து இவருடைய உடலை எடுத்து சென்று வெனிஸ் நகரில் அடக்கம் செய்தார்கள். இவருடைய கல்லறை வெனிஸ் நகரில் இருக்கின்றது. தூய மார்க்குவின் விழாவை கொண்டாடும் இந்த நல்ல நாளில் அவரை போன்று ஆண்டவர் இயேசு பற்றிய நற்செய்தி எல்லா மக்களுக்கும் எடுத்துரைப்போம். நற்செய்தி வழியாக வாழ்வோம். அதன் வழியாக இறைவன் தரக்கூடிய முடிவில்லா வாழ்வை கொடையாக பெறுவோம். தூய மார்க் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.